பாராட்டுக்கள் அனைத்தும் பிரபஞ்சத்துக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். நம்ம இந்த இடத்துல என்ன பார்க்க போறோம்னாக்கா, உலகத்திலேயே மருந்து இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கேன்சர், எய்ட்ஸ், ஆண்மை குறைவு மற்றும் பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை வியாதி, இதெல்லாம் எப்படி எளிமையாக குணப்படுத்த முடியும், அதை சயின்டிஃபிக்காக லேபில் போய் நீங்கள் குணம் ஆயிட்டீங்கன்ற ரிப்போர்ட்டை எடுத்துக்கலாம். மருத்துவ அனுபவமே இல்லாத சாதாரண மனிதர்களுக்கு அதை எப்படி எடுத்துகிட்டு போகலாம், அதை பற்றி விஷயந்தான் இந்த வகுப்பு. நம்மளுடைய மருத்துவ வகுப்பு பார்த்தீங்கன்னாக்கா உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய மருந்து எங்கே இருக்குனாக்கா உடலில் தான் இருக்குது. அதை எப்படி குணப்படுத்துறது, அதற்கு என்ன மாதிரியான உணவுகள், என்ன மாதிரியான விட்டமின், மினரல், ஆன்டி ஆக்சிடென்ட் இதை வந்து எடுத்துக்கிட்டோம். இது எடுத்துக்கிட்டாக்கா எப்படி விந்தணுக்களே இல்லாத ஆண்மை சக்தியே இல்லாத ஒரு நபரை ஒரே மாதத்தில் மிராக்கல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சக்தியை ஏற்றலாம். நான் சொல்கிறது எதுவுமே வாய் வார்த்தையாக இல்லை, எல்லாத்துக்கும் ரிப்போர்ட் எவிடன்ஸோடு தான் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் எய்ட்ஸில் முழுமையாக குணம் ஆனவங்களோட கவர்மெண்ட் ரிப்போர்ட்டு, கேன்சரில் ஃபோர்த்து ஸ்டேஜ் வந்து நம்மக்கிட்ட முழுமையாக குணம் ஆன பெட்சிட்டி, மற்ற ஸ்கேன் ரிப்போர்ட்டு, கை கேன்சர் சென்னையில் பல மருத்துவமனைக்கு போயிட்டு முடியாது, அந்த கையை கட் பண்ணிட்டு கீமோ தான் கொடுக்கணும்னு சொன்ன ஒரு அபல நிலையில் வந்தவங்களோட குணமான ரிப்போர்ட் வீடியோ ஃபுட்டேஜோட அந்த வீடியோ. அது இல்லாமல் சர்க்கரை வியாதியை ஒரே நாளில் ஐநூறு இருந்து அவங்களுக்கு முந்நூறுக்கு மாற்றிருந்து, ட்ரைகிளிசரைடுன்னு சொல்லக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பின் அளவு ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் இருந்ததை ஒரே நாளில் நானூறு பாயிண்ட் கிட்ட வந்த எல்லா ரிப்போர்ட் எவிடன்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மருத்துவ வகுப்பை வந்து எல்லாருக்கும் நான் சொல்லிக் கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். மருத்துவ வகுப்பு எதை நோக்கி போகும் அப்படின்னாக்கா, ஆங்கில மருத்துவம் எது எதெல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் ஆங்கில மருத்துவத்தால் மட்டுமே முடியாது, மற்ற மருத்துவத்தால் முழுமையாக குணப்படுத்த முடியும். என்னுடைய பதினைந்து ஆண்டுகள் அனுபவத்தை சாதாரண பாமர மக்களுக்கும் பாரம்பரிய மருத்துவத்தை கற்றுக்கொண்டு சயின்டிஃபிக்காக அவங்களுக்கு லேப் ரிப்போர்ட்டே பார்க்க தெரியாது, அவங்களுக்கும் லேப் ரிப்போர்ட் எப்படி பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம இங்கே இந்த வகுப்பில் கற்றுக் கொடுப்போம். உடல் எப்படி வேலை செய்யுது, உணவு எப்படி வேலை செய்யுது, உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய செல்கள் எப்படி அந்த கிருமிகளை கொன்று அந்த தேவையில்லாத இன்ஃபெக்ஷனை கொன்று வெளியே தூக்கி போடுது அப்படின்றத கண்ணாலையும் பார்த்துக்கலாம், சயின்டிஃபிக்காக லெபார்டரி ரிப்போர்ட்லேயும் பார்த்துக்கலாம். இந்த பல விஷயங்களை எப்படி சாதாரண பெரிய அளவில் படிப்பறிவே இல்லாத பாரம்பரிய மருத்துவர்களும் பாமர மக்களும் மருத்துவம் கற்றுக்கணும்னு ஆர்வம் உள்ள மனிதர்களுக்கும் எப்படி கற்றுக் கொடுப்பேன் அப்படின்றது தான் அந்த ஒரு நாள் கிளாஸ். அந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னாக்கா காலை ஒன்பது மணிக்கு வந்துடணும், ஆறு மணிக்கெல்லாம் கிளாஸ் முடிஞ்சிடும். நான் அந்த வகுப்பில் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் வந்து பல விஷயம் மறந்துடலாம். அவங்களுக்கு வந்து ஒரு கைடு கிட்டு கொடுப்பேன் நான். அந்த கைடு கிட்டில் என்ன சத்து கம்மியானா என்ன சாப்பிட்டா அது சரியாகும், எப்படி சாப்பிடணும், என்ன மாதிரியான டெஸ்ட் எடுக்கணும், என்னென்ன சத்துகள், எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ அதுலேருந்து கே வரைக்கும், மினரல்ஸ் பார்த்தீங்கன்னா கால்சியம், அயன், சோடியம்னு எண்ணற்ற வகை வரைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சத்துக்கள் என்னென்ன வேணும் அப்படின்றது நான் உங்களுக்கு அந்த கிட்டில் வந்துடும். ஆன்டி ஆக்சிடென்ட் எப்படி இருக்குன்றது கிட்டில் இருக்கும். பொதுவான ரிப்போர்ட், பிளட் சாம்பிள் ரிப்போர்ட்டும் அந்த கிட்டில் வந்துடும். இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் நான் அந்த கிட்டில் கொடுத்துருவேன். இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வகுப்புக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் ரூபாய். இந்த வகுப்பு ஒருத்தர் கற்றுக்கிறது மூலியமாக என்னென்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண்மைக்கான மருந்து தனக்கோ தன்னை சார்ந்தவர்களுக்கோ பேஷண்ட்டுகளுக்கோ எவ்வளவோ மருந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க, ரிசல்ட்டுன்றது ஜீரோ. இந்த மருந்தை பயன்படுத்தும் போது பத்து நாளைக்கு ஒரு வாட்டி லேபில் போய் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது கேன்சர் குணப்படுத்தவே முடியாது, மாதம் மாதம் போய் ஸ்கேன் பண்ணிக்கோங்க.
எய்ட்ஸ் இது ஒரு உயிர்கொல்லி நோய். இதை குணப்படுத்துறதுக்கு உலகத்திலேயே மருந்து இல்லை. நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி டெஸ்ட் எடுத்துக்கோங்க. வைரல் லோடுன்னு பேர். டெஸ்ட்டோட விலை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து எட்டாயிரம் ரூபாய். வாரம் வாரம் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் யார் பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தின் மூலக்கூறில் ஒரு பகுதி இதெல்லாம் பண்ணும். அனைத்து விதமான மாடர்ன் மெடிசன் எம்பிபிஎஸ்லாம் வந்து அவங்க படிச்சிருப்பாங்க, பட் மறந்துட்டு இருப்பாங்க. ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதை பற்றி பேசிக்கிறதே இல்லை. தங்க தமிழ் மருந்து தமிழ் மருத்துவத்தை மாடர்ன் மெடிசன் லேப் ரிப்போர்ட்டை வைத்து முழுமையாக குணப்படுத்தியது, குணப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய மருத்துவர்களுக்கு வந்து கைப்பிடிச்சு மட்டும்தான் பார்ப்பாங்க, பல்ஸ் பேலன்ஸ் தான் பண்ணுவாங்க. அவங்களை மேன்மைப்படுத்துறது தான் இந்த வகுப்போட நோக்கம். அதனால் யார் யாரெல்லாம் விருப்பம் இருக்குதோ நீங்கள் வந்து அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து முன்பதிவு பண்ணிக்கிங்க. பொதுவாக மருத்துவர்கள் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா, எனக்கு ஒரு மருந்து கிடைச்சிச்சு, இந்த விஷயத்தை நான் வெளியே சொல்ல மாட்டேன், ஏன்னா நான் கஷ்டப்பட்டு அந்த விஷயத்தை கற்றுக்கிட்டேன், இந்த ரகசியம் எங்கள் குடும்ப மருந்து, இது இது உங்களால் செய்ய முடியாது, அப்படியெல்லாம் வந்து நிறைய தவறுகள் பண்ணி தான் இன்றைக்கி பாரம்பரிய மருத்துவம் சிதைஞ்சு போயிருக்குது. நம்மக்கிட்ட அப்படிலாம் இல்லை, எல்லாத்தையும் ஓப்பன் டாக்காக நான் சொல்லிடுவேன். உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையிலேயே நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அது எனக்கு வழி இல்லை, நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளி மாநிலத்தில் இருக்கேன், நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கனாக்கா நானும் உங்களுக்கு வாங்கி அனுப்பி விடுவேன். இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் அஷூரன்ஸ். இந்த வகுப்புக்கு வருபவர்களுக்கு எப்பவுமே அந்த ரிப்போர்ட் வந்து உங்களை நல்லபடியாக அந்த கிட்டு உங்களை வழி நடத்தும். பாரம்பரிய மருத்துவத்தை மீட் மீட்போம் அப்படின்னு நிறைய விதமான குழுக்களும் மருத்துவர்களும் சங்கங்களும் பயணிக்கிறது. மீட்கிறது அப்புறம் இப்போ முதல்ல பாதிக்கப்பட்டவங்களை குணப்படுத்திடுவோம். நம்மளும் கொஞ்சம் கே கேஷை வந்து பாக்கெட்டில் வச்சுப்போம். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். தங்க தமிழ் மருந்து உங்களை நல்லபடியாக வழிநடத்தும். சேர்ந்து வாங்க, சந்தோஷமாக பாரம்பரிய மருத்துவத்தை டெக்னாலஜி லெவலில் மருந்தாக மாற்றுவோம். நன்றி.